சிவபெருமானின் சக்தி, ஞானம், பிரபஞ்ச நடனம் ஆகியவற்றை மதிக்க மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து பண்டிகை. மகா சிவராத்திரி கொண்டாடப்படுவதற்கான காரணங்கள்: சிவபெருமான் ஆதி குரு அல்லது யோக மரபை தோற்றுவித்த முதல் முனிவர். சிவபெருமான் தாண்டவ நடனத்தை நிகழ்த்தினார். இது பிரபஞ்சத்தின் உருவாக்கம், பாதுகாத்தல் மற்றும் அழிப்பதை குறிக்கிறது. சிவபெருமான் முப்பெரும் தெய்வங்களில் ஒருவர். சிவபெருமான் மற்றும் பார்வதியின் தெய்வீக திருமணம். மகா சிவராத்திரி கொண்டாடப்படும் முறை: ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தசி திதியில் இரவில் கொண்டாடப்படும். இது மிகவும் புனிதமான இரவுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண்விழிக்க முடியாதவர்கள் சிவபெருமானின் அருளை முழுமையாக பெறலாம்.